பா pass. Hi guys, welcome to Muppadai Training Academy. So already நான் சொல்லியிருந்த மாதிரி எஸ்ஐக்கான நோட்டிஃபிகேஷன் எப்போ வேணால் வரலான்னு ஆகஸ்ட்னு சொல்லிட்டு நம்ம நம்மள பேப்பரில் வந்து திசை திருப்பலாம். பட் நோட்டிஃபிகேஷன் எப்போ வேணால் வரலாம். ஏன்னா அதுக்கான ப்ராசஸ் தான் இங்கே போயிட்டு இருக்குன்ற மாதிரி பார்த்துட்டு இருந்தோம். அதுக்கேற்ற மாதிரி A R taluk and to A R taluk, that means எஸ்ஐக்கான notification வந்து வர எட்டாம் தேதி வந்து அஃபிஷியலாக வெப்சைட்டில் வந்து பப்ளிஷ் பண்ணப்படும் சொல்லிட்டு ஒரு நியூஸ் தான் இப்போ போயிட்டு இருக்கு, ஆன்கோயிங் ரெக்குயர்மெண்ட்ஸ்னு சொல்லிட்டு. So notification for common requirement, that means your P C exam notification, அதுவும் கூடிய சீக்கிரத்தில் வருது, பப்ளிஷ்டு சூன் அப்படின்னு சொல்லிட்டு போட்டிருக்காங்க. ஸோ அது மேபி ஒரு மே ஜூன் அப்படி வரலாம், மே ஜூன் ஜூலையில் வந்துடலாம். ஏன்னா இந்த ட்ரைனிங் முடிச்சுட்டு ஒரு ட்ரைனிங் போயிட்டு ஒரு நாலு மாதத்தில் அது நோட்டிஃபிகேஷன் வரலாம், பிசிக்கான நோட்டிஃபிகேஷன் காமன் ரெக்குயர்மெண்ட். ஸோ மேலே இருக்கக்கூடிய எஸ்ஐக்கான நோட்டிஃபிகேஷன் வரக்கூடிய எட்டாம் தேதி, அதாவது வரக்கூடிய செவ்வாய்க்கிழமை, அடுத்த செவ்வாய்க்கிழமை ரிலீஸ் ஆக போகுதுன்னு சொல்லியிருக்காங்க. ஸோ அவங்க அவங்க சொன்ன வேலையை செஞ்சுட்டாங்க. நீங்கள் என்ன பண்ண போறீங்கன்றதை இனிமேல் நீங்கள் தான் முடிவு பண்ணணும். ஸோ ஒன்ஸ் நோட்டிஃபிகேஷன் வந்துச்சுன்னா நீங்கள் படிக்க ஸ்டார்ட் பண்ணணும். ஸோ தவறாமல் எங்கள் சேனலை ஃபாலோ பண்ணிட்டே இருங்க. மேற்கொண்டு பல அப்டேட்ஸ்க்காக மற்றும் பல வீடியோக்களுக்காக எஸ்ஐக்காக நாங்கள் போட்டுகிட்டே இருக்க போகிறோம். நீங்கள் கவனிச்சுக்கிட்டு அட்வர்டைஸ்மெண்ட் பார்த்துக்கிட்டே இருங்க. Thank you.